வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் இரட்டை இலை சின்னம் பொருத்திய பட்டன் பொத்துப்போகும் அளவுக்கு மக்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்கப் போகின்றனர் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் பேசியுள்ளார். திமுக ஆட்சியில் எந்த பிரச்சனைகளை கூறினாலும் செவிடன் காதில் ஊதிய சங்காக உள்ளது. திருமணத்தை பிரம்மாண்டமாக நடத்திவிட்டு குடும்பம் நடத்தாதது போல் திருச்சி பஞ்சப்பூரில் பேருந்து நிலையத்தை திறந்து வைத்தும் பயன்பாட்டிற்கு வராமல் உள்ளது. திமுக ஆட்சியில் திருச்சி மக்களுக்கு பேருந்து நிலையம் போன்ற புதிய கட்டமைப்புகளை உருவாக்கிவிட்டோம் என தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்ல வேண்டும் என்பதற்காக பஞ்சப்பூரில் பேருந்து நிலையம் கட்டி திறந்தனர். ஆனால் அதை பயன்பாட்டிற்கு கொண்டு வராமல் வைத்திருப்பது ஆட்சி நிர்வாகம் கேவலமாக இருப்பதற்கு சாட்சி என்றும், தெருக்களிலும் டீ கடைகளிலும் பேசப்படும் ஆட்சியின் அவலம் ஓட்டுச்சாவடிகளில்தான் முடியும் என்று முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை சொல்லி இருக்கிறார். தற்போதைய திமுக ஆட்சியை மனதில் வைத்துத்தான் அன்றைக்கே அவர் சொல்லியிருக்க வேண்டும் என்றும், திருப்புவனம் காவலாளி அஜித்குமார் லாக்அப் மரணத்திற்கு அவருடைய பெற்றோருக்கு சாரி சொல்லி சமாளிக்க பார்க்கிறார் முதலமைச்சர் stalin. சாரி சொல்லிவிட்டால் போன உயிர் திருப்பி வருமா? தமிழகத்தின் குடிமகனை அரசே கொலை செய்துள்ளது என நீதிமன்றமே அரசை கண்டித்துள்ளது என்றும் விஜயபாஸ்கர் பேசியுள்ளார். ஒழுங்கு கட்டுப்பாட்டை மீறிய துறையாக காவல்துறை உள்ளது என்று பாஜக மாநில துணைத் தலைவர் ராமலிங்கம் தெரிவித்துள்ளார். சேலம் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பாஜக ஐடி விங் நிர்வாகி பிரவீன் ராஜை சந்தித்த பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பாஜக ஐடி அணி நிர்வாகியை போலீசார் வீடு புகுந்து தாக்கி கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். சமூக வலைதளத்தில் சாதாரண பதிவு போட்டதற்காக ஒரு எஸ்பி, இரு டிஎஸ்பி உட்பட பெரும் போலீஸ் படையே அவர் வீட்டுக்கு சென்றுள்ளது. பின் அவரை இழுத்து வந்து ஸ்டேஷனில் வைத்து மாலையில் நீதிமன்ற நேரம் முடிந்த பின் சிறையில் அடைத்துள்ளனர். தமிழகத்தில் போலீஸ் தவறு செய்கிறது என்பதை உச்சபட்ச அதிகாரியான டிஜிபியை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதிகாரத்தை மீறி அதிகாரத்தை மீறி தனிப்படைகள் இருந்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் அதிகாரிகள் ஆலோசனையின்றி போலீஸ் ஸ்டேஷன்களில் தனிப்படை இயங்கியதை தற்போது கலைத்துள்ளனர். அப்படி என்றால் அதிகாரம் இல்லாமல் இதுவரை தனிப்படை போலீசார் நடத்திய அராஜகங்களுக்கு யார் பொறுப்பு? ஒட்டுமொத்தமாக போலீஸ் துறையானது கட்டுப்பாட்டை மீறிய துறையாக உள்ளது. இத்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கும் முதலமைச்சர் stalin தகுதியற்றவர் என்றும் பாஜக மாநில துணைத் தலைவர் ராமலிங்கம் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் என கட்சி ஆரம்பித்துள்ள நடிகர் விஜய் மாலை ஆறு மணிக்கு மேல் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டார். அது நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும் என்று திமுக முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் கூறியுள்ளார். தெருவிற்கு வராத, மக்களுடன் போராடாத ஒரு தலைவர் புதிதாக கட்சி ஆரம்பித்தால் அவர் பின்னால் யாரும் போவது சரியல்ல.
இதை இளைஞர்கள் புரிந்து கொண்டுள்ளனர். அரசியலில் எம்ஜிஆர் செயல்பாடு, நிலைப்பாடு, இலக்கு எல்லாமே வேறானது. அவரோடு யாரையும் ஒப்பிடக்கூடாது. தற்போது சிலர் விஜயுடன் ஒப்பிடுகின்றனர், அது சரியல்ல என்றும் நடிகரை நம்பி அரசியல் செய்ய இளைஞர்கள் போனால் எதிர்காலம் வீணாகும். அதனால் விஜய் கட்சி பக்கம் போய் இளைஞர்கள் எதிர்காலத்தை கெடுத்துக் கொள்ளக் கூடாது என்றும் திமுக முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் கூறியுள்ளார். அதிமுக என்ற கட்சியே இல்லாமல் ஆக்குவதே பாஜகவின் நோக்கம் என்று தமிழக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இரண்டாம் இடத்தில் இருக்கும் அதிமுகவை கபளீகரம் செய்து அவர்கள் தோளில் உட்கார்ந்து கொண்டு தமிழகத்தில் வலம் வர பாஜக துடிக்கிறது. அப்படி நுழைந்துவிட்டால் ஒட்டுமொத்த அதிமுகவையும் அழித்துவிட்டு இரண்டாம் இடத்திற்கு வந்துவிடலாம் என்ற நோக்கத்தில் பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழகத்திற்குள் வர முடியாவிட்டால் தமிழகத்தையும் இரண்டு மூன்று யூனியன் பிரதேசமாக பிரிப்பதற்கு அவர்கள் துணிவர். எந்த படுபாதக செயலுக்கும் அஞ்சாத கூட்டம் பாஜக. எனவே முன்னெச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அதற்காகவே முதல்வர் stalin ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை தொடங்கியுள்ளார். தமிழகத்தின் உள்ளே பாஜக நுழையாமல் தடுக்க வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை என்றும் அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். மத்திய பாஜக அரசு தமிழகத்தில் ஹிந்தியை கட்டாயமாக திணிக்கவில்லை என பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூறுவது கைப்பிடி சோற்றுக்குள் பூசணிக்காயை மறைப்பது போல் உள்ளது. தேர்தல் நடைபெறும் மாநிலங்களுக்கு பாஜக தலைவர்கள் அடிக்கடி செல்வது வாடிக்கை. அந்த முயற்சி தமிழகத்தில் பலிக்காது என்று விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த இரண்டாயிரத்து பதினாறு தேர்தலைப் போல இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் மக்கள் நல கூட்டணி அமைய வாய்ப்பு இல்லை. அரசுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அதிகார துஷ்பிரயோகம் செய்யும் காவல்துறையினர் மீது இரும்பு கரம் கொண்டு முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஈவேரா அண்ணாதுரையை இழிவுபடுத்தும் வீடியோ தொடர்பாக வழக்கு பதிவு செய்வது வழக்கு பதிவு செய்தது வரவேற்கத்தக்கது என்றும் திருமாவளவன் கூறியுள்ளார். உதகை அருகே காத்தாடி மட்டம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை அளிக்க முயன்றதாக அளித்த புகாரின் பேரில் அறிவியல் ஆசிரியர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரோட்டில் பிளஸ் டூ மாணவரை அடித்து கொலை செய்த சக மாணவர்கள் இரண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த கொலையில் மேலும் யாருக்காவது தொடர்பு உள்ளதா என்றும் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேசிய மற்றும் மாநில அளவில் நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகளில் அரசு பள்ளி மாணவர்களை அதிக அளவில் ஈடுபடுத்த வேண்டும் என உடற்பயிற்சி ஆசிரியர்களுக்கு பள்ளிக் கல்வித்துறை அறிவுறுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி அருகே பதிமூன்று வயது சிறுவன் காரில் கடத்தி செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டது தொடர்பாக இரண்டு இளைஞர்களிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கொலை குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
முன்னாள் அமைச்சர் பொன்முடி உள்ளிட்ட ஏழு பேர் மீதான செம்மண் குவாரி முறைகேடு வழக்கில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஏடிஎஸ்பி விழுப்புரம் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி சாட்சியமளித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே முதிய தம்பதியை மிரட்டி வீட்டில் பீரோவில் வைக்கப்பட்டிருந்த இருநூற்று பதினோரு பவுன் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்ற முகமூடி அணிந்த நான்கு பேர் கொண்ட கும்பலை போலீசார் தேடி வருகின்றனர். அதிமுக முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை வரும் ஜூலை முப்பத்தி ஓராம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.